Thaiveedu ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு.
பிள்ளைகளின் கல்வியில் பெற்றோரின் அதீத தலையீடு. எழுதி வாசிப்பவர் அகமட் பிஸ்தாமி. முன்னெப்போதும் இல்லாத அளவு கல்வி குறித்தான கவனக்குவிப்புகள் மேலோங்கியுள்ளன. ஒரு காலத்தில் உயர் வர்க்கமே பெற்று அனுபவித்த கல்வி எனும் அழியாத கௌரவமான சொத்து இன்று பாகுபாடுகளின்றி பரவலாக்கப்பட்டுள்ளது. இலங்கை சூழலில் இலவச கல்வி கட்டமைப்பும் வளங்களும் அதனை துரிதமாக்கியுள்ளன. ஆனால் தரமான கல்வி எல்லோருக்கும் சரிசமமாக கிடைக்கின்றனவா என்றால் அதன் பின்னால் ஆயிரம் வினாக்கள், விசனங்கள், விமர்சனங்கள் குவிந்த வண்ணம் தான் உள்ளன. அறிவு பொருளாதார உலகில் அது பெறுமதியான விற்பனை பண்டமாக மாற்றப்பட்டுள்ளது. வசதி, தேவை, சௌகரியம் போன்றவற்றுக்கு ஏற்ப பட்டங்களை கற்கவும் விலைக்கு வாங்கிக் கொள்ளவும் வசதிகள் திறந்து விடப்பட்டுள்ளன. கல்வி சமூக மட்டத்தில் அதற்கென பெற்றுள்ள தனித்துவ இடம் போலவே அது குறித்தும் அது சார்ந்த அமைப்புகள், ஆட்கள் குறித்தும் அதிகூடிய அவதானமும் விமர்சன கணைகளும் அள்ளி வீசப்படுகின்றன. அதற்கு ஏற்றாற்போல கல்வி குறித்தான கட்டமைப்புகள், சட்டங்கள், ஒழுங்குகள், கல்வியை விநியோகிக்கும் நிறுவனங்கள், கல்வி தொடர்பான வழிகாட்டல்கள், உளவியல் விழிப்புணர்வுகள், உரிமைகள், விளம்பரங்கள் போன்றன பிரதான இடத்தை பெற்றுள்ளன. அத்துடன் வெகுசன சமூக ஊடகங்களும் பொதுமக்களும் பாடசாலைகள், ஆசிரியர்கள், கல்வி முறைமைகள் குறித்த அவதானத்துடன் செயற்படுகின்றமை கூர்ந்து அவதானிக்கத்தக்க விடயம். ஊடகங்களின் கழுகு பார்வை இதனை இன்னும் உயிர்ப்புடன் வைத்திருக்கின்றமையால் சகலரும் மிகவும் உஷாராகவே உள்ளனர். இவை எல்லாவற்றுக்கும் பிரதான காரணம் இன்றைய தொழில்நுட்ப உலகும் மக்களின் வாழ்வியல் மாற்றங்களும் வாழும் நூற்றாண்டின் தேவைகளும் சவால்களும் ஏற்படுத்திய அதிர்வுகளே எனலாம். தத்தமது பிள்ளைகள் ஒரு பட்டத்தை பெற்று தலை நிமிர்ந்து வாழ வேண்டும் என்ற கனவு எல்லா பெற்றோருக்குள்ளும் கனன்று எரியும் சுடராக உள்ளது. அதே நேரம் அடி நுனி தெரியாது தன் பிள்ளையின் உள்ளார்ந்த ஆற்றல்கள் எதுவும் தெரியாது கல்வியை நுகர நச்சரித்து கொண்டு திரியும் பெற்றோர்களும் சமூகத்துக்கு ஒரு சுமையே. இத்தகைய பெற்றோர்களின் அழுத்தங்கள் காரணமாக பாடசாலையை விட்டும் அதன் அழகிய கட்டமைப்பை விட்டும் கல்வியை விட்டும் சமூகத்தை அதன் உறவுகளை விட்டும் விலகி விடுதலையாகி சமூக விரோதிகளாக மாறி போதைப் பொருள் மற்றும் இதர நாசகார செயல்களுடன் தம்மை ஈடுபடுத்தி வாழ்வை அர்த்தமற்றதாக மாற்றிக்கொள்வதும் கண்கூடு. ஒரு பக்கம் கல்வியின் பெயரால் அது சார்ந்த செயற்பாடுகளால் தம்மை வார்த்து செதுக்கி ஆளாக்கி ஆளுமையாக்கும் அருமையான பணிகள் இடம்பெறும் வேளையில், அதே சூழலில் அதே கல்வியால் தம்மை அழித்து கொள்ளும் நிலையும் ஏற்படுவது முரண் நகையான விடயமே. இதில் குடும்பத்தின் கனகாத்திரமான செல்வாக்கும் பெற்றோரின் அதீத தலையீடும் பெருத்த செல்வாக்கு செலுத்துவதை உடனடியாக மறுதளிக்க முடியாது. ஒவ்வொருவரும் தமது தனித்துவத்தை காக்கவே விரும்புகின்றனர். தனியாள் வேறுபாடுகள் அத்தகைய சிறப்பம்சம் வாய்ந்தவை. அது சிறியவர்களுக்கும் பொருந்தும், வளர்ந்தோருக்கும் பொருந்தும். கற்றல் செயற்பாடுகளிலும் எல்லையற்ற தலையீடு எதிர்மறையான விளைவுகளை உண்டு பண்ணும். முன்பள்ளி பருவம் தொட்டு பிள்ளைகளின் கல்வி நடவடிக்கையில் பெற்றோர் காட்ட முனையும் எல்லையற்ற தலையீடு பிள்ளைகளுக்கு கல்வியில் விரக்தியையும் சலிப்பையும் ஏற்படுத்தும். பெற்றோர்கள் இதனை கட்டாயம் உணர வேண்டும். தனது பிள்ளையின் எதிர்காலத்தை வளமாக்க இவர்கள் காட்டும் அனாவசியமான அக்கறை நிகழ்காலத்தையும் பாழாக்கிவிடும். இதில் மிகுந்த அவதானம் அவசியம். கற்றல் என்பது இயல்பாக வர வேண்டும். விருப்புடன் கூடிய அன்றாட செயற்பாடாக மாறின் நல்ல விளைவுகளை ஏற்படுத்தலாம். அதுவே வற்புறுத்தலாலும் பலவந்தத்தாலும் திணிப்பாலும் ஏற்படுத்தப்படின் அது அவ்வளவு ஆரோக்கியமானதாக இருக்காது. தனது கற்றல் மொழியை தெரிவு செய்வது முதல் எதிர்கால உயர்கல்வித்துறையை தெரிவு செய்வது வரை பெற்றோர் பிள்ளைகளில் அதிகாரம் செலுத்துகின்றனர். தற்போது குறிப்பாக ஆங்கில மொழி மூலமான கல்வி மோகம் பெற்றோருக்கு உருவாகியுள்ளது போலவே தகவல் தொடர்பாடல் மற்றும் விரைவில் பட்டம் பதவி பெற்று வருமானம் ஈட்டும் துறைகளில் கூட அளவு கடந்த ஆசையும் ஈடுபாடும் ஈர்ப்பும் பெற்றோருக்கு ஏற்பட்டுள்ளது. அதிலும் வகை தொகையற்ற பணத்தை செலவழித்து பிள்ளைகளை தனியார் சர்வதேச பாடசாலைகளில் கல்வி கற்க திணிப்பதும் அரச பாடசாலைகளில் உள்ள ஆங்கில மொழி மூலமான கல்வியை பெற திணிப்பதையும் அன்றாட எளிய ஆரம்ப உதாரணங்களாக கூறலாம்.
பிள்ளைகளை எந்த நேரமும் படி படி என்று நச்சரிப்பது அவ்வளவு அழகான ஒன்றல்ல. படிப்பே வேண்டாம் எனும் நிலைமைக்கு அது செல்லும். படிப்பு ஒவ்வாமையாகவும் அருவருப்பான ஒன்றாக மாறவும் கடமைக்காக கற்கவும் கூடிய நிலையில் பிள்ளையில் உருவாக்கவும் கூடும். குறிப்பாக எமது இலங்கை நாட்டில் நடைபெறும் ஐந்தாம் ஆண்டில் கற்கும் பிள்ளைகள் படும் அவஸ்தை ஆய்வுக்குரியது. மூச்செடுக்கவும் நேரமின்றி மன அழுத்தத்துடன் தனது காலத்தை கழிக்கிறார்கள் அவர்கள். ஒருவேளை புலமை பரிசில் பரீட்சையில் சித்தி எய்தினால் அவர்கள் தப்பி பிழைப்பார்கள். துரதிர்ஷ்டவசமாக சித்தி எய்த தவறினால் அவர்களது நிலைமையை உணர அவர்களால் மட்டுமே முடியும். விரக்தி அடைந்த இத்தகைய சிறார்களுக்கு நிகழ்ந்த அவலம் கடந்த காலங்களில் அதிர்ச்சியை தந்தது. இவற்றை சமூகம் கட்டாயம் ஒழுங்கமைக்க வேண்டும். இன்றில் கல்வியில் அக்கறையற்ற ஒரு பரம்பரை உருவாகும். சித்தி பெற்றவர்களை கொண்டாடும் சமூகம் சித்தி பெற தவறியவர்களை கொண்டாட மறுக்கிறது அல்லது மௌனத்தால் அல்லது புறக்கணிப்பால் திணறடிக்கிறது என்றால் அது சற்றும் பிழையாகாது. கல்வியும் உளவியலும் சிறுவர் உரிமைகளும் பேசிக்கொண்டே இத்தகைய ஒரு விஷ பரீட்சையை தொடர்ந்து முன்கொண்டு செல்வது யாரின் தேவைக்காக என்ற கேள்வியை ஆயிரம் தடவை அழுத்தமாக குடைந்து குடைந்து தேட வேண்டும். பொதுவாகவே எல்லா மாணவர்களுக்கும் பாடசாலை கல்விக்கு மேலதிகமாக மாலை நேர வகுப்பு, வார இறுதி நாட்களில் இதர வகுப்புகள், வீட்டில் இரவில் பாடங்களை மீட்டல் என்று பிள்ளைகளின் வாழ்வு கல்வியை மட்டும் சுற்றிச் சுழன்றால் விளையாட்டு, வினோதம், பொழுதுபோக்கு, ஓய்வு என்று எதனையும் அனுபவிக்க அவர்களால் முடியாது போகும். பன்முக ஆற்றல்களை வெளிக்கொணர, வாழ்வை அனுபவிக்க, அதில் அர்த்தம் காண சந்தர்ப்பங்கள் அற்றுப்போகும். பரீட்சையை மையப்படுத்திய மட்டுப்படுத்தப்பட்ட புத்தக உலகில் வேண்டா வெறுப்புடன் சஞ்சரிப்பார்கள் சிறுவர்கள். அவதானமின்றி காலம் கடத்த கற்பவர் போன்று நடிப்பார்கள். ஈற்றில் எதிர்பார்க்கும் பெறுபேறுகள் கிடைக்காவிடின் பெற்றோரின் நிந்தனைகளும் ஏச்சு பேச்சுக்களுக்கும் ஆளாவார்கள், அவமதிக்கப்படுவார்கள், பலபோது அனாதரவாக்கப்படுவார்கள். இன்னும் சில பெற்றோர் தமது பிள்ளைகளை இப்படித்தான் வர வேண்டும் என்பதற்காக வலுக்கட்டாயப்படுத்தி காப்போத்த உயர்தர வகுப்பிலும் இன்னின்ன துறையே பாடங்களை தெரிவு செய்ய வேண்டும் என பலவந்தப்படுத்துகின்றனர். இதுவும் ஒரு வகை அத்துமீறல்தான். பிள்ளைகளின் சுயவிருப்பு, ஆசை, கனவுகளில் பெற்றோர் வழிகாட்ட வேண்டுமே ஒழிய எல்லை மீறி தலையீடு செய்யக்கூடாது. பிள்ளைகளின் சுதந்திரத்தில் அவர்களது எல்லைக்குள் விட்டுத்தர வேண்டும். திணிப்பும் நிர்பந்தமும் ஆக்கபூர்வமாக எதையும் கொண்டு வராது.
பிள்ளைகளின் கற்றல் விடயங்களில் உரிய தரப்பினர் போதிய வழிகாட்டலை வழங்க வேண்டும். எதிர்கால கல்விக்கான ஆலோசனைகளை, வழிகாட்டல்களை, அதற்கான வாய்ப்புகளை விளங்கப்படுத்தி அவர்களது தெரிவுக்கு விடலாம். அதனை செய்யாமல் ஆண்களுக்கு வர்த்தகத்துறையும் பெண்களுக்கு கலைத்துறையும், விஞ்ஞானத்தில் உயர் சித்தி பெற்றால் வைத்தியராக மட்டும் தான் வர வேண்டும், கணிதத்தில் சித்தி பெற்றால் பொறியியலாளராக மட்டுமே வர வேண்டும் என்ற நிலையை மாற்றி அதற்கப்பாலும் அநேகமான துறைகள் உள்ளதை காட்டிக் கொடுப்பது சமூகத்தில் உள்ள கற்றறிந்தவர்களின் தலையாய பணி என்பதை நினைவில் கொண்டு செயற்படுவோம். காலம் வேகமாக மாறி வருவதுடன் கடுகதி முன்னேற்றத்தில் முன்னகர்கிறது. கடந்த கால வழிமுறைகளும் அனுபவங்களும் வழிகாட்டல்களும் இன்றைய அல்பா தலைமுறையினருக்கு உகந்ததாக உள்ளனவா? அவற்றை கையளிக்கும் அருகதை எமக்கு உண்டா என சகல பெற்றோரும் பல தடவைகள் சிந்திக்க வேண்டும். கல்வி என்பது மனித உரிமை, தனி மனித கட்டாய தேவை, எசென்ஷியல் இண்டிவிஜுவல் நீட். அது ஒரு வழிபாடு, எதிர்கால முதலீடு. உங்கள் பிள்ளைகளே உங்கள் நிலையான செல்வம் என்பதால் அவர்களுக்கு தரமான கல்வியை முழுமையாக கொடுக்க நீங்கள் பாடுபடுகிறீர்கள். உங்கள் உழைப்பு உங்கள் பிள்ளையின் நல்வாழ்வு மற்றும் கல்வியுடன் சிறந்த பிரகாசமான எதிர்காலத்துக்கானது. உலகில் பிள்ளையின் கல்வி வாழ்வை தீர்மானிப்பதில் மூன்று வகையான பெற்றோரை காணலாம். கற்றறிந்த பெற்றோர், வெல் எஜுகேட்டட், கல்வி வாடை உள்ளவர்கள். அதில் கண்ணும் கருத்துமாக இருந்து கருமமாற்றுவார்கள். ஓரளவு கல்வி வாடை கொண்ட பெற்றோர் எப்படியாவது தகவல் பெற்று அதற்காக தேடி ஆடி ஓடி வரும் பெற்றோர்கள் வகையறாக்கள். ஆங்கில மோகமும் பித்தும் பிடித்து இலவச கல்வியை புறக்கணித்து சர்வதேச பாடசாலைகளின் கையில் ஒப்படைத்து வாரி இறைப்போர் சிலர். தமது சமூக அந்தஸ்து கருதி இணைக்கும் செல்வந்தர் பலர். கற்றலின் மொழி குறித்த புரிதலோ குழந்தை உளவியலோ தெரியாதவர்கள், பிள்ளைகளின் கல்வி குறித்த கவனமற்ற தேவையற்ற பெற்றோர்கள், வாழ்க்கைக்கான ஓட்டம், குடும்ப தகராறுகள், சிக்கல்கள், வெளிநாட்டு வேலை, கடன், கல்வி இல்லாமை, கடன் சுமை, போதை போன்றவற்றால் பாதிக்கப்பட்டு அன்றாடங்காய்ச்சிகளாக இருப்போர். அனைத்து தரப்பிலும் விதி விலக்குகளும் உண்டு. விளக்கங்களை விபரிப்புகளை மட்டுப்படுத்திய பதிவென்பதால் விரிவஞ்சி சுருக்கியுள்ளேன். எனவே எத்தரப்பாயினும் உங்கள் பிள்ளைகளின் பிறப்பு, வயது, கல்வி பெறும் ஆண்டு, உரிய ஆவணங்கள் போன்றவற்றை உரியவாறு தயார்படுத்தி பிள்ளையின் ஆரோக்கியமான, தரமான, வினோதமான, வேகமான கற்றலை உத்தரவாதப்படுத்த வேண்டியது உங்களின் தார்மீக பொறுப்பு என்பதை மட்டும் மறக்காமல் நினைவில் கொண்டு செயற்படுங்கள்.